ரிவான்ட் வந்து இந்த குரான் மன்னனம்ங்கிற வந்து ஒரு ஆர்வம் இருந்துச்சு ஒரு ஒரு பாலத்தை காலையில் கொடுப்பேன் அதை வந்து ஒரு ஒரு மூணு பேஜ் கொடுக்குறோன்னு சொன்னால் அந்த காலையில் ஒரு ஒரு ஒம்பது மணி கொடுத்தேன்னு சொன்னால் அதை மணப்பன மணி சாயந்தரம் வந்து அது எல்லாம் கொடுத்த மிக பெரிய பெரிய அப்போ அந்த நேரத்தில் வந்து நம்ம விஜய் சார்லாம் அந்த இந்த மாதிரி ஒரு இதாக நினைக்கலாம் இப்போ இந்த கடை நூல்லேயே வந்து கல்வி அமைச்சர் வந்து இருக்கிறாங்க சரி வந்து அரசு சம்மந்தப்பட்ட ஸ்கூலில் மட்டும் உள்ள அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து நல்ல என்கரேஜ் பண்ணியிருக்கிறாங்க இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அது எனக்கு ஒரு நெருடலாகவே இருந்துச்சு இந்த வெள்ளிக்கிழமைங்கிறது வந்து முஸ்லீம்களுக்கு புனிதமான நாள் அப்போ அந்த நாள்னு வந்து ஏன் இதை வைக்கணும் முஸ்லீம்கள் வந்து ஒரு கருத்தில் குழலையா இல்லை கவனக்குறைவா கவனக்குறைவா என்னன்னு தெரியல பிரயாணிக்கு வந்து ஜும்மா தொழுகை வந்து கிடையாது அது லுக்ரா தொழுதுக்கெல்லாம்ங்கிற சட்டமும் எனக்கு தெரியும் அதே சமயம் வந்து ஜும்மா அன்னைக்கு இந்த மாதிரி வச்சுருக்காங்களா அப்படிங்கிற ஒரு நெருடல் வந்து எனக்கு ரொம்ப ஒரு இதாக இருந்துச்சு பிளஸ் டூ எக்ஸாம் நடந்துச்சு இந்த ஆறு சப்ஜெக்ட்ல வந்து மூணு சப்ஜெக்ட் வந்து வெள்ளிக்கிழமை தான் வச்சாங்க அப்ப அந்த வெள்ளிக்கிழமை வந்து எப்படி நாளுங்கிறது வந்து தெரியும் தெரிஞ்சிருந்தும் அதை வந்து வெள்ளிக்கிழமையே வச்சிருக்கிறாங்க இப்போ பாராளுமன்ற எலெக்ஷன் வந்துச்சு அதுவும் வெள்ளிக்கிழமை தான் இப்போ இந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றும் பர்டிகுலரா வெள்ளிக்கிழமையே இருக்கு அப்ப முஸ்லீம்களோட இந்த புனித நாள் என்பதை வந்து மறந்துட்டாங்க கருத்தில் கொடுக்காமல் செய்வதையே இது வந்து அரசுடைய மெத்தனை போக்கா அல்லது முஸ்லீம்களை கண்டு கொள்ளாத ஒரு நிலை வெளிநாட்டு வாழ்க்கையே வந்து ஒரு பிரதான வாழ்க்கையா நினைக்கிறாங்க இப்ப நான் கூட வந்து வயதிலேயே வெளிநாட்டுக்கு போய் கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு ஆண்டு காலம் வெளிநாட்டிலே என்னுடைய வாழ்க்கையை கடைசி அந்த பதிமூணு ஆண்டு காலத்திற்கு பிறகு நான் உணர்ந்து இந்த கடையநல்லூர் வந்து இப்ப ஊர்ல இருந்தோம்னு சொல்லியாச்சுன்னா நம்மளுடைய பிள்ளைகள் நம்முடைய கண் பார்வையில இருப்பாங்க அது ஒரு தகப்பனுடைய கடமையான பொறுப்பு இன்னைக்கு நம்முடைய சமுதாயத்துல நிறைய இளைஞர்கள் நிறைய இளைஞிகள் ஒரு பொறுப்பற்ற ஒரு நிலையில போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை யார் உருவாக்கி கொடுங்க பெற்றோர்களை உருவாக்கி கொடுக்குறாங்க அவங்க வந்து சொத்து சுகம் எப்படினாலும் சம்பாதிச்சுருந்தாங்க ஆனால் வந்து அந்த சொத்து சொத்தை மட்டும் வச்சு ஒன்றும் செய்ய முடியாது இப்படி ஒரு பிள்ளையை ஒருவர் சம்பாதிச்சிட்டு போறாருன்னு சொன்னா அதுதான் மிகப்பெரிய சொத்து இந்த வகையில நீங்க அந்த சொத்தை சம்பாதி அந்த இவ்வளவு தூரம் போகணுமா வரலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருந்துச்சு அதே சமயம் வந்து சரி போகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரானு கொடுக்கணும்ட்டு ஒரு ஐடியா வந்து அப்படின்னா சரி இதுக்காக வேண்டியா போய் ஆகணும் அப்படின்னு சொன்னேன் அதாவது ரிஸ்வானை பொறுத்தவரையில் சின்ன வயசுலேருந்து என்னுடைய லட்சியமாக இருந்துச்சு அதுக்கு முதல்ல அல்லாமல் நம்பிக்கை வச்சேன் எல்லாவுடைய உதவி தான் இதுக்கு அல்லாவுக்கே எல்லாம் போகணும் ரிஸ்வானுக்கு வந்து நான் ரெண்டு விதத்தில் உரிமை ஒன்று வந்து ரிஸ்வானுக்கு வந்து நான் தகப்பன் சரி ரெண்டாவது ஆசிரியர் ஊருக்குள்ள சில அமைப்புகள் உதாரணமாக வந்து சிராஜ் மில்ல தரக்கட்டளை அதே மாதிரி வந்து முஸ்லீம் லீக் அவங்களெலாம் கூட்டு பாராட்டினாங்க ஸ்கூலில் நல்லா என்கரேஜ் பண்ணாங்க முதல்ல உங்கள் ஸ்கூலுக்கு ரொம்ப தேங்க்ஸ் பண்ணணும் நவீன பின்னாடி சொன்னாங்க உங்களுடைய பிள்ளைகளை பிறரிடம் கையேந்தக்கூடிய நிலையில் ஆளாக்கி விட்டு விடாதீர்கள் ஒரு மகன் அல்லது ஒரு மகள் கஷ்டப்பட்டு இருக்காங்கன்னு சொன்னால் நம்ம பிள்ளை எப்படி இருக்கே அப்படின்னு சொன்னால் அந்த வருத்தத்தோடு இந்த உலகத்தோட்டு பிரியக்கூடிய ஒரு அவல நிலை அந்த மாதிரி நிலை வரக்கூடாதுங்கிறது தான் நான் எல்லாமே வந்து அல்லாவுக்குடைய கேள்விக்கு பயந்து இந்த மாதிரி நடந்துட்டு பதவி பண்ணுவோம் சொல்லியிருந்தீங்க உங்களுடைய பொண்ணும் ஆலிமா படிச்சிருக்கிறாங்க மார்க்கு ரெண்டு பிள்ளைங்களையும் அருமையாக வளர்த்துருக்கீங்க அந்த வகையில் அவ்வளோ அவங்களுக்கும் மரபு செஞ்சுருக்கான் அவங்களோட பிள்ளைக்கும் மரபு செஞ்சிருக்கா இருவரும் உங்களுக்காக பிரார்த்தனை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றுமும் இல்லை சில ரிஸ்வான் மேலும் மேலும் ஒரு நல்ல நிலைமைக்கு வர்றதுக்காக கண்டிப்பாக மக்களும் பிரார்த்திப்பாங்க நாங்கள் பிரார்த்திக்கிறோம் அவர்கிட்ட சொன்னது மாதிரி தான் அவர் இன்னொரு மருத்துவராக அவரை மீண்டும் ஒரு இடத்துல சந்திக்கணும் இந்த மாதிரி ஒரு நேர்காணலில் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறோம் தான் நீங்கள் வந்து வாசிக்கலாம் இன்ஷா சார்